தெய்வம் தந்த சீதனத்தை தேரோடு மாமதுரை தெய்வம் தந்த சீதனத்தை கார்காலமேகம் வந்து என்று காணாம ஏங்குதம்மா. கட்டபொம்மன் காணாம ஏங்குதம்மா. கண்ணில் வரும் நீதனிலே கண்டு நம திருமுகத்தை, கண்ணில் வரும் நீதனிலே கண்டு நம திருமுகத்தை, கண்ணீரும் காயும் முன்னே அன்று மன்னவரும் மறைந்தாரம்மா. கட்டபொம்மன் மன்னவரும் மறைந்தாரம்மா. சத்தியத்தாய் வாசலிலே உத்தமரின் பூவாசம் நித்திரையில் தூங்குதம்மா. கட்டபொம்மன் கற்பகப்பு வாடுதம்மா. கட்டபொம்மன் கற்பகப்பு வாடுதம்மா. ஏழெட்டு நாளாகத்தான் ஏமாமா ஏமாமா வாமாமா வாமா வந்து கடி.
யாரு என்ன ஆடலையா? இதான் பிறந்ததுலேருந்து ஆடிக்கிட்டு கிடக்க, அப்புறம் என்ன
ஐயா இது பதினோரு மணி இல்லை, விடியற்காலம் அஞ்சு மணி.
ஞாபகம் இல்லையா? ஆடுவேன், என் ஆட்டம் பெருசாக இருக்கும்.
கதை பெருசா ஆட்டம் பெருசா.
நான் ஆட ஆரம்பித்தேன், அப்புறம் ஓதம் தள்ளி போய் கிடக்கணும்.
படவத்திர மாதிரி ஆடுவேன்.
ஒழுக்கமாக இருந்துக்கணும். ஆ என்னையா ராமதாஸு?
என்ன சேலை சேலை பூரா புதுசு புதுசாக கட்டிட்டு வர்றியே,
அது புரியாது. ம் ஆமாம், நான் சேலை கட்டு வந்தேன்னா நான் சுடுகாட்டிலேருந்து வந்துட்டு வந்தேன். இப்போ தேவையா அது ஒன்றுக்கிட்ட?
எந்த ஆற்றுல அடைஞ்சு புதுசு புதுசாக
அதனால் என் வீட்டுக்கார பார்த்தீங்களா?
ஊரில் ஊரில் அன்பளிப்பு போட்டது.
அப்படிலாம் தப்பா சொல்லாங்க. எங்கள் அக்காவுக்கு வந்து சேலை வந்து தேனி அமுதத்துல தான் எடுப்போம்.
ம் ஆனந்த்.
ஆனந்தமா
என் வீட்டுக்கார பார்த்தீங்களா?
இவருக்கு தம்மா அட்ரஸ் தெரியும் கேளுமா.
ஏன் உனக்கு தெரியவே தெரியாதடா? சரி, தெரியாத வரையும் நல்லது. நே ராமதாஸு புருஷனை பார்த்தியா?
புருஷனை பார்த்து ஏன்டி ஏன்னு கேட்குற?
அப்புறம் ஒன்றை தான் கேட்க முடியும், ஊர் ஆளுகிட்ட கேட்க முடியும்.
லூசுங்க.
இது என்னடா கொடுமையாக இருக்குது.
நானே
உங்கள்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நீங்கள் குடும்பத்தில் உள்ள ஆள், எதாவது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல.
நானே பொம்பளை. ஆ நல்லா இருக்க வாய் இல்லை குடும்பத்தில் உள்ள ஆளா? ஏ ஏன்னா ஆள் பார்க்குற ஆள் நினச்சா
ஏ நான் பேசுகிறத நீங்கள் தவறாகவே எண்ணக்கூடாது. எந்த விஷயத்துமே தவறாக எண்ணக்கூடவே தான். எனக்கு ஒரே ஒரு புருஷன்.
என்ன
ஈரச்சொல்லியோட சத்தியம் பண்ணு பார்ப்போம்.
இப்போ உனக்கு மூத்திரம் இல்லையா? போ அங்கிட்டு போய் ஊ பேஞ்சிட்டு வா, போ முதல்ல அங்கிட்டு.
அந்த டைலாக் மறுபடியும் சொல்லுக்கா.
என் புருஷனுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி.
அது வேணா உண்மை.
நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருந்தோம். ஆமாம், அது உனக்கு பொறுக்காதே.
சந்தோஷமா இருக்கேன்றா என்ன மதத்துக்கு புருஷனை
அக்கா
நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறதே உங்கள் குரூப்புக்கே
தேடி வர்ற?
அக்கா ஒரு நிமிஷம்.
பிடிக்காதடா.
விழா கமிட்டி ஒரு வார்த்தை, அந்த கூட்டத்தில் படுத்து தம்பி சின்ன பையன் ஏதோ ஒரு செல்லு வச்சிருப்பா போல, யாரோ எடுத்துட்டாங்க போல, எடுத்தவங்க வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்லிடுவேன். ஒரு அலௌன்ஸ் பண்ணியிருக்கா உன் வாயால, செல்லு காலைல கிடச்சிரும்.
இந்த கூட்டத்தில் படுத்து கிடக்கிற தம்பி விட்டு செல்லு யாரோ எடுத்துட்டாங்களாம்.
யாரோ எடுத்துட்டாங்க.
இப்படி சொன்னீண்டா இப்படி சொன்னீங்கன்னா லூசு முண்டா விளையாட்டுக்கு சொல்கிற மாதிரி நினைப்பாங்க.
இங்கே இப்படி சொன்னா இப்படி சொன்னா இன்னொரு செல்லும் தொலைஞ்சு வரும். ஒழுக்கமா சொல்லு.
அந்த செல்லை எடுத்து எடுத்தவங்க கொண்டாந்து கொடுத்துருங்க பாவம்.
ஆமாம், கிடைக்கலன்ட்டா இந்த பிள்ளை செல்லை வாங்கிக்கோங்க.
ஆ சீரியஸாக. ம் அதை வாங்கி வச்சுக்கோங்க, அதில் ஒன்றுமே இல்லை. ஆமாம், நான் என்ன சொல்கிறேன்னா பாருங்கள், இந்த செல்லை எடுத்தவங்க கொடுத்துருங்க. அவங்கள்ட்ட ரொம்ப சிரமப்பட்டு வாங்கியிருப்பாங்க. என்னையா ராமதாஸு, என் புருஷன் இருக்காரு, உத்தம புத்திரர், ஒரு சொல்லு வாசகர்,
சொல்லு.
கேனத்தை எடுத்தேன்
எந்த கெட்ட பழக்கம் இல்லாத புண்ணியம் அவர்.
யாரு?
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் தான்.
அப்போ என்ன மதத்துக்கு கொண்டே விட்டு ஓடுறேன்?
எங்கே ஓடுறாரு?
காண முடியாது தேடி வர்ற?
காணாமனு வீட்டுக்கு வரல.
உன்கிட்ட வேலைப்பாடு ஒன்றும் இல்லை இருக்கு.
ஆ, ஏன்னா நீ தானே வந்து அடிக்கடி என்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு திரியிற.
சாமான் சரியில்லை.
அதனால ஜாமான் நீ பார்த்த ஜாமான் பூரா புது ஜாமானாக பார்த்துருப்ப. அதுக்கு என்ன பண்ணுறது?
வீட்டு சாமான்
ஆமாம், படி தாண்டா பத்து நீனா நான் தான் பத்து மணிக்கு மேலே படியை தாண்டவே மாட்டேன்.
ஏன் வீட்டில் வாசப்படி? ஆ ஏன்?
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரோ அதன்படி கடைப்பிடிச்சிருத்தேன், மற்ற வேலையெல்லாம் பார்ப்பேன்.
ஆ ஆ அப்புறம் எதுக்கு கொண்டு விட்டு ஓடுறேன்?
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. எங்கள் அப்பாவுக்கு நான் பிறந்த உடனே சொத்து பத்தெல்லாம் கட்டிக்கிட்டு ஏறுனுச்சு.
உனக்கா?
ஆடு மேலே ஆடு ஏறுனுச்சு, மாடு மேலே மாடு ஏறுனுச்சு, கோழி மேலே கோழி ஏறுனுச்சு, குஞ்சு மேலே குஞ்சு ஏறுனுச்சு.
ஓ மேலே என்னமோ?
என் மேலே நீ வந்து ஏறவே வேண்டாம், நீ மூடிக்கிட்டு உக்காந்தியேன்னா அதுவே போதும். அடுத்தவங்க கிடச்சா எப்படா ஏறுறதுன்ட்டே இருப்பேன்.
சீட்டு தேய்ச்சி பாலிஷ் ஆக்கி
ஆமாம். ஏய் ராமதாஸ், ராமதாஸ், எங்கள் வீட்டுக்கார் ஒரு விவசாயத்தை பறிஞ்சவர்.
ஆ இதை தேய்ச்சி பிளவளந்து ஆக்கி விடவா? ஆ
ஆமாம், நிலவளம்லாம் நிறையா வச்சுருக்காரு.
என்னைய மாதிரி.
ஆமாம், நிலவளம்லாம் நிறையா வச்சுருக்காரு. அனுதினமும் இந்த கர்நாடக பொன்னி, இந்த கிருஷ்ணா பொன்னி, இந்த மாதிரி அரிசி வகையெல்லாம் போடுவார்.
ம் வாயில்
வாயா காலை வாயா அப்படிலாம் போட்டுக்கிட்டு இருந்தவர். ஒரு நாள் அந்த நிலத்துல போய் பார்த்தேன், புடலங்காய் போட்டிருந்தார்.
புடலங்காயா? ம்
என்னங்க மாமா அப்படி புடலங்காய் போட்டிருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன்.
ம்
அப்போ அவர் சொன்னார், அம்மா மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் வரப்போகுது, ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாரும் மாலை போடுவாங்க, சைவமாக சாப்பிட்றவங்க காய்கறியெல்லாம் விரும்பி வாங்குவாங்க, அதனால தான் அந்த புடலங்காயை போட்டிருக்கேன்னு சொன்னார்.
ம் ம் ஆ சரி.
புடலங்காயை போட்டிருக்கவே புடலங்காயெல்லாம் அடியில் கல்லு கட்டி தொங்க விட்டுருந்தேன்.
ஆமாம், போடுவாங்க. வெள்ளைக்கட்டி தான் தொங்க போடுவாங்க.
எனக்கு டவுட், எதுக்கு அந்த கல்லை கட்டி தொங்க விட்றாங்க?
பெருசாக வரணுங்கிறதுக்கா?
புடலங்காய் வளரணும்.
நீளமாக.
நானும் ஒரு யோசனை பண்ணேன்,
எப்படி?
புடலங்காயிலே கல்லை கட்டி தொங்க விட்டா புடலங்காய் நீளமாக வளருது அப்படின்னு என் புருஷன் குஞ்சில கல்லை கட்டி தொங்க விட்டேன்.
ஆ இது லூசு முன்னாடியெல்லாம் குடும்பத்தை வீட்டில் வைக்கலாமா?
குஞ்சு நீளமாகவே வளரலை. சரி அவனுக்கு தான் வளரலையே அப்படின்னு என் மாமனாருக்கு கட்டி தொங்க விட்டா என் மாமனாருக்கு இந்த சைஸில் வளர்ந்துருச்சு.
ஏன்
என் மாமியா பார்த்துச்சு, சரியான லொப்ப முண்டையா இருப்பான், ஓடுறி முதல்ல முண்டைன்னு விரட்டி விட்டுருச்சு.
சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் கோணலாக இருக்குன்னு முத்து விடுறியா?
உன் உன் குஞ்சை பற்றி நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். உனக்கு அப்படி கல்லை கட்டி தொங்க விடணுமாக்கா சம்மங்குளம் ஜம்மு ராஜாவை கூட்டிக்கிட்டு வா,
அவருக்கு அதுவும் இல்லை.
ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக இருக்கும். ஆமாம், அதுதான் போயிட்டு போகுது அப்படின்னு ராமதாஸ். ஏய் ராமதாஸ், எனக்கு என்னன்னே தெரியல, வாழவே பிடிக்கல.
சொல்லுடி லூசு. ஏன் போய் சேரு எழுத.
ஏன் ஓங்குடியே வாக்கெடுத்தேன் நான் சாகுறதுக்கு இப்போ மூடிக்கிட்டு. ஏய் ராமதாஸ், எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏ சொல்லு,
என் கண்ணு அழகுக்கும் எனக்கு லூசு லூசுங்காத, எனக்கு லூசுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தான் தெரியுமே.
நீ எப்போ பார்த்த?
ஆ
சார், என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி இப்போ தான் வந்துட்டு போணுச்சு, வந்தால் வரவுல வைக்கணும், வரலன்னா செலவில் வச்சு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி புத்திமதியை சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுங்க, சரியா?
ஆ ஆ ஏ எவ்வளோ
ஆ அது சரி, அதுதான் சரி.
அந்த மண்டக்கறி கதையை சொல்லிருக்கான்.
மண்டை கறி அதோட ஏ அதோட பூதி ஆயிடும்.
ஆமாம், மண்டகரியை சொல்லி சொல்லி அறுத்து.
அதோட வந்துடுவேன். அதை வாடா வாடா.
ம் ஏய் ராமதாஸ்,
ஏன் சொல்லு.
அண்ணா நீ சத்தியான நாடக அமைப்பாளர் இல்லைடா, உன் வீட்டில் ஒழுதுட்டு போவ, ஒரு பெரிய மனுஷன் மாதிரியா நடந்துக்கிற.
ஏன் என்ன பெரிய கம்பா ஊன்றேன் எடி லூசு.
ஐயா நல்ல மனுஷன், செய்யாமங்கலத்தில் ஒரு நாட்டாம உத்தியோகத்தில் இருக்கிற, எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் தீப்ப, அப்படியாள் எப்படியா உட்காந்துருக்குற?
ஆ உன் பஞ்சாயத்து தீர்க்கணும், போனதை தீர்க்கணுமா?
ஓதம் தள்ளி பயல, முகரைய பாரு, முகரைய
ஓதம்
காட்டி பயல, மூணு கொட்டையில் அரை கொட்டை தான் இருக்கும் போல.
அது அதுவும் அந்த அரைக்கொட்டை நீ தான் பிடிக்கிட்ட.
நொய்யு நொய்யுன்ட்டே இருக்கான் தாத்தா வேணும். ஏய் ராமதாஸ்,
ஆ
வாழ்க்கையில் கோடீஸ்வரி ஆயிடலாமேனு
ஆ நீ என்ன செஞ்ச?
மேலூர் சந்தையில் போய் ஒரு பத்து ஆடு வாங்கிட்டு வந்தேன்.
கீழே வளவு போனி வாங்க வேண்டியானே?
ஆமாம், பத்து ஆடு வாங்கிட்டு வந்து ஆடு என்ன ஆயிடுச்சுன்னா செனை பிடிக்கவே இல்லை.
ஆ ஆ
எனக்கு ஒரு டவுட்டு, என்னடா ஆடு என்ன செனையே பிடிக்காம இருக்கே, நம்ம எப்படிடா கோடீஸ்வரி ஆகலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ஆ ம் ஆ
ஆடு வாங்கி கொடுத்த ஆளுகிட்டையும் கேட்டேன், ஆடு என்ன சினையாகாமே இருக்கே, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ஆ
அதுக்கு அந்த ஆள் என்னை கேட்குறாரு, அடி லூசு முண்டை, வாங்கின ஆள் வெறும் பொட்டை குட்டியாக வாங்கிட்டு வரியே, எப்படி சினையாகும்னு கேட்டார்.
ம் ஆ சரி.
அதுக்கு ஒரு கெடா குட்டி வாங்கினா தானே அதை எதை பண்ணி சினையாக்கும் அப்படின்னார். அப்போ நான் நினச்சேன், கெடா குட்டி வாங்க போனோம்னா அதுக்கு மூவாயிரம் ரூபா செலவாகும்.
ஆ ம்
மூவாயிரம் ரூபா செலவாகும். செய்யாமங்கலம் ராமதாஸ், செய்யாமங்கலத்தில் உள்ள மாடு பூரா அந்த ஆள் தான் ஜனக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
அதையெல்லாம் செனக்கி போடுற மனுஷன் என் ஆடுகளை செனப்படுத்தி குட்டி போட விட மாட்டியாடா?
உன்னையும் சென்னை பிடிச்சிட்டு அப்புறம் பார்ப்போம்.
என்னைய நீ முக்கி முக்கி மூத்திரம் தள்ளினாலும் இந்த சென்மத்தில் செனை பிடிக்காது.
ஏன்
கருப்பப்பை இருந்தால் தானே முண்டை செனை பிடிக்கிறதுக்கு.
குண்டக்க மண்டக்க விற்று போயிட்டு
ஒரு லட்சணம் தெரிஞ்சு தானே உன் பக்கெட்டே நான் வராமல் இருக்கேன்.
ஒரு கட்டப்பையன் வாங்கி கட்டிக்கிறியா?
சரின்ட்டு அதுதான் போயிட்டு போகுது, ஒரு வேலைக்கு ஏதாவது போவோமே அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாமேன்ட்டு போனேன்.
ஆ உன்னை ஒரு வயல் கூப்பிட மாட்டேன்.
ஒரு கிழட்டு தாயலி அக்கா மக்கா அவன் பண்ணுனா அட்டுழியம் புளியந்தோப்பு வச்சுருந்துருப்பேன் போல.
ஏன்?
புளியம்பழம் உழுப்புறதுக்கு ஆள் இல்லைன்னு என்னை கூப்பிட்டேன்.
ம்
கிழட்டு பையன் கூப்பிட்றானேன்னு நானும் நம்பி போயிட்டேன்.
ம்
அவசரத்தில் அன்றாயிரம் மாட்டாமல் வந்திருப்பேன் போல.
சரி.
இந்த கருமம் எனக்கு தெரியலை. மரத்தில் ஏறின போது ரெண்டு காலையும் புலந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பழத்தை உழுப்பிக்கிட்டே இருக்க. அட அதை அத்து போட்டுட்டு போனேன் முதல்ல.
ம் ரேடியோ கட்டு தலையில் விளம்பரம் ரேடியோ கட்டு அந்த வண்டி
ம் அப்படியே ஆளுங்க மேலே விட்டு ஏற்றுங்கிறேன்.
அத்தனை
எந்திரிமையா பழக்கணும். அசமத்து போகிறவங்க எந்திரிச்சு இந்த ஆளுக வீட்டில் இப்படி தான் தூங்குவேன் போல இந்த ஆளா. ஐயா ஐயா மெதுவா மெதுவாக தூக்கி விடுங்க.
அடக்குங்க கேண்டி கட்டு அவர் தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. ஆ
போயிட்டு வரவா ராமதாஸ்?
அதுவும் இல்லையா? அது வேற அளவுக்கு வேற ஆ
சார் ராமதாஸ், நான் எச்சரிக்கிறேன், பார்ப்போம்.
ஆ ஆ ம்.